ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிறுவாபுரி கோயிலுக்கு தான் போனோம். அன்றைக்கி காலையிலே 6 மணிக்கு கிளம்புனோம். 6 மணிக்கு போய்ட்டு தாம்பரம் போயிட்டு தாம்பரத்துலேருந்து ரெட்ஹில்ஸு பஸ்ஸில் போயிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி போனோம். ஒரே சுற்று ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் போயிட்டு சாமிக்கு மாலை, தேங்காய், விளக்கு எல்லாம் வாங்கிக்கிட்டு போயிட்டு அதை கொளுத்திட்டு சாமிக்கு கொளுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் கிடுவு இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கிளைமேட்டு கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்துச்சுனால இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்புறம் 10 மணிக்கு கிடுவு நின்னோம். தம்பி அழுவலை அந்த வாட்டியும், அவர் மான் தூங்கிட்டே வந்தார். அதுக்கப்புறம் மூவ் ஆகிட்டே தான் இருந்துச்சு அப்படி. அதுக்கப்புறம் சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேயே தேங்காய்லாம் உடச்சிட்டு சாமி பார்த்த இடத்துலையே தேங்காய் உடைக்கலாம், அங்கே அப்படியே உடச்சிட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் வாங்கி எடுத்து சாப்பிட்டுட்டு 6 வாரம் போனவங்கெல்லாம் பிரசாதம் கொடுப்பாங்க. பிஸ்கெட்டு, கேசரி, சாக்லேட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படியே வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பாடு எடுத்துகிட்டு போனோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றதுக்கு மணி 2 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூ வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் வந்து பூ கட்டினோம். யாருக்கெல்லாம் பூ கட்ட தெரியும், யாருக்கெல்லாம் பூ கட்ட தெரியாதுன்னு சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாறன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.